எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று உலகின் கால அளவை சதுர்யுகம் என்று 4 யுகங்களாக வகுத்தார்கள். முதல் யுகத்தில் தேவர்கள் அசுரர்கள் வேறு வேறு உலகத்தில் வாழ்ந்து சண்டையிட்டார்கள். இரண்டாம் யுகத்தில் ஒரே உலகத்தின் வேறு வேறு பகுதிகளிலிருந்து சண்டையிட்டார்கள். மூன்றாம் யுகத்தில் ஒரே குடும்பத்தில் வேறு வேறு மனிதர்களாக இருந்து சண்டையிட்டார்கள். கலியுகத்தில் ஒரே மனிதனின் வெவ்வேறு எண்ணங்களாக இருந்து சண்டையிடுகிறார்கள். அதனால்தான் மனிதர்கள் மன அமைதியை இழந்து தவிக்கிறார்கள். சண்டை நடக்கிற இடம் எங்காவது நன்றாக இருக்குமா? மனிதன் மனங்களுக்குள்ளேயே தேவ அசுர யுத்தம் நடக்கிறது. இந்த யுத்தத்தை நிறுத்தாமல் ஓயாது நடக்க நீங்கள் அனுமதித்தால் உங்கள் வாழ்வு அமைதியை இழந்து நாசமாகும். ஒவ்வொரு தேவ அசுர யுத்தத்திலும் கடவுள் தேவர்கள் பக்கமே இருந்து வெற்றி தந்துள்ளார். இறை வழிபாடு, இறை நம்பிக்கை மூலம் நாமும் நமது தேவ சக்திகளை வலுப்படுத்த வேண்டும். அசுர எண்ணங்களை அழிக்க வேண்டும். அன்பு, கருணை, விட்டு கொடுத்தல், மன்னித்தல், மறத்தல் இவையே தெய்வ எண்ணங்கள். பழிவாங்குதல், துன்புறுத்துதல், பகை பாராட்டுதல், அகங்காரம் கொண்டு பிறரை அவமதித்தல் இவை அசுர எண்ணங்கள். தேவ எண்ணங்களை பெருக்கி அசுர எண்ணங்களை அழித்தால் கண்டிப்பாக மனிதனும் தெய்வமாகலாம். அப்படி ஆனவர்களை நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பக்த விஜயம் சொல்லும் திருமால் அடியார்கள். ஏகநாதர் என்ற பாண்டுரங்க பக்தர் கங்கையில் குளித்துவிட்டு கரையேறினார். ஒரு மூர்கன் அவர் மீது வெற்றிலைப்பாக்கு எச்சிலை உமிழ்ந்தான். அவர் அவனோடு சண்டையிடாது மறுபடியும் கங்கையில் நீராடி கரையேறினார். மறுபடியும் அவர் மீது எச்சிலை உமிழ்ந்தான். இப்படி 108 முறை நடந்தது. 108ஆம் முறை மூர்கன் மனம் வருந்தி ஏகநாதர் பொறுமையை கண்டு காலில் விழப்போனான். தவறு இழைத்து விட்டோமே என்று மூர்கன் வருந்தினான். அவரோ, அப்பா, எவ்வளோ புனிதமான நதி கங்கை, ஒரு முறை குளித்தாலே மிக மிக புண்ணியம். இன்று உன்னுடைய தயவால் அல்லவா இதில் 108 முறை குளித்தேன். உன் கருணை இல்லை என்றால் ஒரு தடவை தானே குளித்திருப்பேன் என்றார். ஏகநாதர் தேவனானதோடு ஒரு முரடனையும் தேவனாக்கினார். இது வல்லவா முக்கியம். திருச்சிற்றம்பலம்.